Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அலுவலக உதவியாளர், ப பதிவறை எழுத்தர், ஜீப் ஓட்டுநர், இரவு காவலர் இப்படி நிறைய பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகுதி என்ன, இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை பார்த்துடலாம். ஸோ இது வந்து கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம், அதுக்கான அலுவலக உதவியாளர், அதான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கான வேகன்சி இது. ஸோ மொத்தம் நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மாத சம்பளம் வந்து பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இன சுழற்சி எண் மற்றும் இடஒதுக்கீடு விவரம் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு வேகன்சி வந்து பொது போட்டி, இன்னொரு வேகன்சி அருந்ததி ஆதி ஆதி திராவிட அருந்ததியினர், ஓகே. அதேமாதிரி மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சிறுமரபினர். ஸோ இந்த மூணு வேகன்சிஸ்க்கும் இதுதான் மூணு அந்த இன சுழற்சி விவரம். ஸோ இதுக்கான வயது வரம்பு பார்க்கலாம். பொது பிரிவு வந்து எல்லா வயது பிரிவினருக்குமே குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது பிரிவினருக்கு அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அதிகபட்ச வயது முப்பத்தி நான்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முப்பத்தி நான்கு, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் முப்பத்தி ஏழு, ஆதரவற்ற விதவை மாற்றுத்திறனாளி இவங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு. ஸோ ஓகே, ஆதரவற்ற விதவைக்கு முப்பத்தி ஏழு, மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒவ்வொரு பிரிவினருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட உச்சபட்ச வயது வரம்பில் கூடுதலாக பத்து ஆண்டுகள். ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கான வயது வரம்பு. ஓகே, முன்னாள் இராணுவத்தினர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சம் வந்து ஜென்ரல் டர்ன் வந்து ஐம்பது, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி வந்து ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, கல்வி தகுதி வந்து மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அலுவலக உதவியாளர் பணிக்கு மினிமம் எயித்து, அதுக்கு மேலே நீங்கள் டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதர தகுதி சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சைக்கிள் டூ வீலர் இதெல்லாம் ஓட்ட தெரிஞ்சிருக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப படிவம் வந்து அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, விண்ணப்ப காலம் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பங்கள் கொடுக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி. ஸோ விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி வந்து ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம், பின்கோட் நம்பரு அறுநூற்றி பதிமூணு முந்நூற்றி ஒன்று. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம அந்த கடைசி தேதிக்கு மேலே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கணும். ஓகே, ஓகே, இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கிறதுக்கான நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அனைத்து ஓகே விண்ணப்பத்தை வந்து நம்ம வந்து முழுமையாக பூர்த்தி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதி, வயது சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்றொப்பமிட்ட நகல்களை வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸில் நீங்களே செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தேவையான இன சுழற்சி, வயது, கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகே, தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலம் கடந்து வரப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ அப்ளிகேஷனோட சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் விலை முப்பது ரூபாய் ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை, ஸோ பத்துக்கு நாலு இன்ச்சு கவர் ஒன்று அட்டாச் பண்ண அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்த தகவல்கள் பதிவஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸில் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு அவங்களுக்கான அந்த நேர்முக தேர்வு இன்டர்வியூக்கான டேட் அண்ட் டைம் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த முக்கியமான விவரங்கள். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து எந்த பிளாக்குக்கு, அதாவது எந்த ஊராட்சி ஒன்றியத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அந்த பிளாக்கில் என்னென்ன பதவிகள்லாம் வந்திருக்குது, அதில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது, அதுக்கான தகுதி என்ன அப்படின்றத நீங்கள் அந்த பிளாக்குக்கு ஒவ்வொரு பிளாக்குக்கும் தனித்தனி நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. ஸோ இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வெளியாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்து அலுவலக வேலை இது வந்து கல்வி தகுதி அடிப்படையில் நேரடியாக வழங்கப்படுது. ஸோ நீங்கள் வந்து அந்த கேட்டிருக்கக்கூடிய கல்வி தகுதி உங்களுக்கு வந்து மினிமம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா ஸோ எழுத படிக்க தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கலாம். எயித்து அல்லது டென்த்து கேட்டிருக்காங்க அப்படின்னா எயித்து டென்த்து படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களுடைய கல்வி தகுதியில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மதிப்பெண்கள் மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் நேரடியாக வழங்கப்படுது. ஸோ சூப்பரான இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸ் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.